அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு சமீபத்தில் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. கடந்த வாரம் மத்திய அரசு சம்பள ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை அறிவித்து பரிந்துரை விதிமுறைகளுக்கு அங்கீகாரம் அளித்தது. மத்திய அரசு ஊழியர்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரியில் புதிய ஊதிய குழு செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் இதற்கான பணிகள் மந்தமாகவே நடந்தன. எனினும் 2026 ஜனவரி முதல் இதன் நன்மைகளுக்கான அரியர் தொகை கிடைக்கும். மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்விலும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய உயர்விலும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். 8வது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92 முதல் 3க்குள் இருக்கும் என கூறப்படுகிறது. தற்போதைய அடிப்படை ஊதியத்துடன் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படும். அதனுடன் பிற அலவன்சுகளையும் சேர்த்தால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஊழியர்களைப் போலவே ஓய்வூதியதாரர்களுக்கும் கணிசமான ஓய்வூதிய உயர்வு கிடைக்கக்கூடும். ஒரு உதாரணத்தின் மூலம் இதை புரிந்து கொள்ளலாம். ஒரு முன்னாள் ஊழியரின் மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 40,000 என்று வைத்துக் கொள்வோம். 8வது ஊதிய குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92ஆக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரரின் ஓய்வூதியம் சுமார் ரூபாய் 76,000ஆக அதிகரிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.08ஆக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதியம் ரூபாய் 1,14,400ஆக உயரும். 7வது ஊதிய குழுவில் உள்ளது போல ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57% இருந்தால் ஓய்வூதியம் 1 லட்சம் ரூபாயை தாண்டும். அதாவது தற்போது ஒரு ஓய்வூதியதாரர் 40,000 ரூபாய் ஓய்வூதியம் பெறுகிறார் என்றால் 8வது சம்பள குழுவின் கீழ் ஓய்வூதியம் 1 லட்சம் ரூபாயை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86ஆக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதிய உயர்வு ரூபாய் 83,000ஆக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3% இருந்தால் ஓய்வூதியம் 1,20,000ஆக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 8வது ஊதிய குழுவின் மூலம் கிடைக்கும் ஓய்வூதிய உயர்வால் ஓய்வூதியதாரர்கள் குறிப்பிடத்தக்க ஓய்வூதிய உயர்வை பெறுவார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய நிதி ஆதரவை அளிக்கும். அரசாங்கத்தின் ஓய்வூதியதாரர் போர்ட்டலின்படி அக்டோபர் 30, 2025 நிலவரப்படி 68,72,000 ஓய்வூதியர்கள் உள்ளனர்.